என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்னப்பா உங்களை செய்ய சொன்னது செஞ்சா என்ன என கை இருக்குமா என் ஷேர்ட் என்ன லைன் பண்ணிக்க முடியாதா நீங்க போங்க நான் பண்ணிக்கிறேன் போங்கம்மா போங்க என்னமா அது சொன்னா கேட்க மாட்டேன்றீங்க என்னப்பா சொல்ற பின் என்னம்மா எல்லா வேலையும் நீங்களே செஞ்சு என்னையே சோம்பேறி ஆக்குறீங்க நீ மட்டும் என்னவா தண்ணி எடுக்கிறது துணி துவைக்கிறது என் வேலையெல்லாம் நீயே செஞ்சுக்கிட்டு இருக்கேன் எங்க அம்மா கஷ்டப்படக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன் தப்பா என் புள்ளை கஷ்டப்படக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன் தப்பா எனக்காக நீங்க பட்டதெல்லாம் போதுமா எந்திரிங்க நீங்க எந்திரிங்க உங்கள திருத்தவே முடியாதுமா எதை செய்யாதீங்கன்னு சொல்றனோ அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க நீங்க கொடுங்க இனிமே எங்க அம்மா அம்மா வேலையை மட்டும் தான் செய்யணும் உம் புரியுதா புரியுதுங்க நீங்க மட்டும் ரொம்ப ஒழுங்கா படிக்கிற பிள்ள படிக்கிற வேலையை மட்டும் தான் செய்யறீங்களா காலேஜுக்கு போற நேரம் போக மீதி நேரமெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன் என்ன காப்பாத்தணுங்கிறதுக்காக உன் படிப்பு செலவுக்காக ஒவ்வொரு நாளும் ராத்திரி எல்லாம் கண்ணு முடிச்சு வேலை செய்யறேன் பகல்ல காலேஜுக்கு போற இதெல்லாம் அம்மா உன் பிள்ளைக்கு என்னம்மா உழைக்கிறதுக்கு உடம்புல சக்தி இருக்கு உழைக்கணும்ன்ற பெறி இருக்கு எங்க அம்மாவை உயரத்துல உட்கார வச்சு பார்க்கணும்னு ஆசை இருக்கு சரி காலேஜுக்கு டைம் ஆச்சு ஒரு அம்மாவா பிள்ளைக்கு கொடுக்க வேண்டியது மட்டும் கொடுத்து அமைச்சிருங்க ஹலோ விஜய் விஜய் காலையில ஒரு பஸ் கூட வரல காலேஜுக்கு டைம் ஆச்சு

நீங்க ஒரு போலீஸ்கார் தானே என்ன அப்படி கேக்குற ரசா தெரியல தெரியுது ஆனா உங்க செயல பாத்தா தெரியல என்ன பே சொல்ற ஒரு அப்பாவைய போட்டு நாலு பேர் நாயு மாதிரி அடிக்கிறாங்க எல்லாரும் பார்த்து பாருங்க ஓகே நீங்க ஒரு போலீஸ்கார் தானே நீங்க பார்த்து சும்மா போன எப்படி சார் இப்ப என்ன பண்ண சொல்ற அடி வாங்குற ஒரு அப்பாவி அடிக்கிறவனுங்க ரோடி பாலுங்க பார்த்தாலே தெரியுது இப்போ நாலு பேர் மூக்கு ரெட்டு வச்சுக்க காலம் கார்த்தால எனக்கு நாலு அடி விழுகும் இது தேவையான அப்படியே சார் காக்கி சட்டை போட்டிருக்கீங்க டிபார்ட்மெண்ட் வேற ட்ரெஸ் வரமாட்டேன்றாங்களே இப்படிதான் போன வாரம் ஒரு தரார் சீக்க போன ஒரு போலீஸ்காரர் வெட்டி கொண்டுட்டாங்க அவர் குடும்பம் இப்போ நடு தெரு நிக்குது அதே மாதிரி என் குடும்பமும் நடுத்தர நிக்கணும்னு ஆசைப்படுறியா நீ காலேஜ் ஒன்று தானே இது யாரு கெட்டப்ப பேசாம தள்ளிக்கிட்டு போவியா வீண் பேசிக்கிட்டு

ஒருத்தன போட்டு நாலு பேர் அடி அடி நடிக்கிறாங்க அது எல்லாரும் சினிமா பாடுற மாதிரி பாத்து போறாங்கடா சரி நம்ம பொதுமக்களை விடு போலீஸ்காரன் ஒரு போலீஸ்காரன்டா அப்புறம் பாத்து ஒரு ஆக்ஷன் கூட எடுக்காம போறான் இது என்னடா பெரிய விஷயம் திடீர்னு அன்னைக்கு நாலு ஆட்டோ எல்லாம் பத்து ரவுடி பசங்க வந்தானுங்க இந்த பக்கம் கார்ல வந்து இன்னொரு ரவுடிய நடு ரோட்ல நிக்க வச்சு கண்டம் தண்டமா வெட்டிட்டு போயிட்டானு போன மாசம் பேப்பர்ல பாக்கலையா காலேஜ் வந்தமா நாலு சீக்கிரம் பார்த்தமா ஜல்லுட்டு கும்பிட்டமான இல்லாம எனக்கு தெரிஞ்ச வேலையெல்லாம் போலீஸ் காரண கண்டிப்பா பொத்திட்டு போறான் உனக்கு மட்டும் என்னடா நமக்கு மட்டும் என்ன நமக்கு மட்டும் என்னென்னு எல்லாரும் ஒதுக்கி போயிட்டுருந்தா இந்த சமுதாயத்தை யாரா காப்பாத்துறது யாரு அதுக்கு உன் வர்த்தனா மட்டும் என்ன செய்ய விடுங்கிற ஏய் நம்ம ஆஃப்டர் காலேஜ் ஸ்டூடண்டா ஹ காலேஜ் ஸ்டூடண்ட் இதை சொல்றதுக்கு அசிங்கமா இல்ல டேய் காலேஜுக்கு வர வேண்டியது படிச்சு பட்டம் வாங்க வேண்டியது ஏதாவது ஒரு கம்பெனியில வேலையை தேடிக்கிட்டு எவ்வளவு ஒருத்தர் கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்த வேண்டியது இதுதான் நம்ம கடமை நினைச்சிட்டு இருக்கீங்களா ஆ நாம ஒவ்வொருத்தனுக்கும் இந்த நாட்டில் நானும் ஒருத்தன் இந்த சமுதாயத்தில் நானும் ஒருத்தன் உணர்வு வேணும்டா இன்னைக்கு அவனுக்கு நடந்ததுதான் நாளைக்கு நமக்கு நடக்கும் அப்ப என்னடா பண்ணீங்க நாட்டோட எதிர்காலம் நம்ம மாதிரி இளைஞர் கையில தான் இருக்கு இருக்குன்னு பெரியவங்க சொல்லுவாங்க ஆனா அது நம்ம கையில கொடுக்க மாட்டாங்க இனிமே நாம அதாவது எடுத்துக்கணும் கூண்டராஜத்தையும் அதுக்கு துணை போற அரசியல்வாதிகளையும் ஒழிச்சு காட்டணும் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி வரணுங்கிறதுக்காக நம்ம போராடணும் அப்போதான் நம்ம சந்ததிக்காவது நல்லது நடக்கும்

எங்களுக்கும் பெரிய பெரிய லட்சியம் இருக்குப்பா என்ன நான் சொல்ல போறேன் கேட்டுக்கா அந்த பாட்டுல நான் பாட போறேன் கேட்டுக்கிங்க எழுந்து நின்று ஆடுறேன் ஏக காலம் போடுறேன் எக்கச்சக்கம் சொல்ல போகிற எழுது நின்று ஆடுற ஏக காணம் போடுறேன் சொல்ல போகிறேன் ஜினுக்கு ஜிங்கா கிஜிங்கா ஜிக்கு ஜிங்கா ஜிக்கு ஜிங்கா கிஜிங்கா ஜிக்கு ஜிங்கா அந்த மாப்பிள்ள நான் சொல்ல போறேன் கேட்டுக்கிணுக்கு ஜிங்கா கிஜிங்கா ஜெனக்கு ஜிங்கா கிட்ட நெருங்கணும் அந்த நித்தம் இருக்கணும் பாணி நான் ராஜா வரணும் வரணும் மறுநாள் நாம் போனா பத்மா ஒரு நாள் வரணும் நாம் போனா ஹேமா வரணும் இந்த லைஃப் நீங்க நினைச்சு நினைச்சே அடிங்க जिनके जिंगा के जिंगा, जिंगा। जिनके चिंगाई मा पिना किनके जी जिंगा के जिंगा, जिनके जिंगा। பிறந்ததும் அண்ணா பிறந்ததும் பேரு புகழ் பெற்று மேலே உயர்ந்ததும் நெஞ்சில் இருக்குது நீ கேளு மண்ணில் கொள்கை இருக்கணும் வாழ்ந்துணும் என்றும் இருக்கணும் கல்வி கண் தந்த காவராசர் போல தமிழின் நிலை காக்கும் கலைஞர் போல வாரி கொடுத்ததில் வள்ளல் போல உல செய்யும் செல்விய போல பேர் வாங்க அவர் போல நாமும் உழைக்கணும் ஜிமிக்கு ஜிங்கா கி ஜிங்கா ஜிமிக்கு ஜிங்கா ஜிமிக்கு ஜிங்கா கி ஜிங்கா ஜிமிக்கு ஜிங்கா ஒடே மாப்பிள்ளை நான் சொல்ல போறேன் கேட்டுப்போ ஜிமிக்கு ஜிங்கா கி ஜிங்கா ஜிமிக்கு ஜிங்கா அந்த பாட்டுல நான் பாட போறேன் கேட்டுப்போ ஜிமிக்கு ஜிங்கா கி ஜிங்கா ஜிமிக்கு ஜிங்கா எழு நின்னு ஆடுற ஏகத்தாழம் போடுறது எக்க சக்கம் சொல்ல போகிறேன் நான் எழுந்து நின்று ஆடுறேன் ஏகத்தாழம் போடுறது எக்க சக்கம் சொல்ல போகிறேன்